வணக்கம். மற்றும் ஒரு காணொளியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் வந்துட்டு அஸ்வெசும திட்டம் தொடர்பாக நிறையவே அப்டேட் கிடைச்சிருக்குது. அது தொடர்பாக தான் பார்க்க போறோம். நிறைய விஷயங்கள் கிடைச்சிருக்குதுன்றபடியால வந்து இன்றைய தினம் வந்து ஒரு விஷயத்தை பத்தி, முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தியும், அதுவுமே வந்துட்டு கால அவகாசம் வந்து மிக குறைவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தியும் தான் இன்றைய தினம் பார்க்க போறோம். ஏனைய விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக நாங்க அடுத்தடுத்த காணொலியில பார்க்கலாம். ஏன் அப்படின்னு சொன்னா இது நீண்ட காணொலியாக போய்விடும், எல்லாரும் பார்க்க மாட்டீங்க. அதனால இந்த மாதிரி பார்க்கலாம். இந்த காணொலியில வந்துட்டு நாங்க பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த முதலாம் கட்டம், இரண்டாம் கட்டம் இரண்டுலயுமே வந்து விண்ணப்பிக்காதவங்களுக்கு வந்துட்டு ஒரு கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்குது. அவங்க எந்த தேதிக்குள்ள வந்து எந்த காலத்துக்குள்ள வந்து அவங்க விண்ணப்பிக்க முடியும், எப்படி விண்ணப்பிக்க முடியும் என்ற விஷயங்களை எல்லாம் பார்க்க போறோம். இனி வரக்கூடிய காணொலிகள்ல வந்து நாங்க பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னா, மிகவும் ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மீளாய்வு தொடர்பான ஒரு விஷயமாக தான் இருக்க போகுது. உங்களுடைய மனக்குறைகளை வந்து சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு விண்ணப்பம் வந்து வந்திருக்குது. அதன் ஊடாக வந்து உங்களுக்கு ஏதாவது அதிருப்தி இருக்கும் அப்படின்னு சொன்னா அதை வந்து நீங்க உங்களுடைய பிரதேச செயலகத்தின் ஊடாக தெரியப்படுத்திக் கொள்ள முடியும். அடுத்தது வந்து இன்னுமே நிறைய விஷயங்கள் இருக்குது. அஸ்வெசும எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நபர் வந்து இறந்து விட்டா என்ன செய்ய வேண்டும், அவங்க அந்த கொடுப்பனை வந்து அவங்களுடைய வாரிசுகளுக்கு கிடைக்குமா அல்லது நிப்பாட்டப்படுமா, இப்படியான விஷயங்கள் எல்லாம் வந்து கிடைச்சிருக்குது. தொடர்ச்சியாக இந்த விடயங்களை வந்து நாங்க பார்த்து கொள்ள முடியும். இன்றைய காணொலியில வந்து இந்த விஷயத்தை வந்து நாங்க பார்த்து கொள்வோம். இரண்டு கட்டத்திலையுமே, அதாவது அஸ்வெசும முதலாம் கட்டம், இரண்டாம் கட்டம் ரெண்டுலயுமே வந்து நீங்க விண்ணப்பிக்கல அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்துட்டு ஒரு கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்குது, ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கிறது உங்களுக்கு ரெண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு. இப்ப நீங்க முதலாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சு உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்க முடியாது. அதாவது உங்கள்ட்ட QR இருக்கிறவங்க நீங்க இதுக்கு திருப்பவும் விண்ணப்பிக்க முடியாது. இந்த இரண்டு கட்டத்திலையுமே வந்து நீங்க விண்ணப்பிக்கவில்லை என்றவங்க மட்டும்தான் வந்து இதுக்கு விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பிச்சு கிடைக்காதவங்க இல்ல, விண்ணப்பிக்காதவங்க தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும். இதுக்கான கால அவகாசம் கொடுத்திருக்கிறது எப்ப அப்படின்னு சொன்னா, இந்த 11ஆம் மாதம் 25ஆம் திகதி தொடக்கம் 2024 12ஆம் மாதம் 2ஆம் திகதி வரைக்கும் இதற்கான கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த திகதிகளுக்குள்ள, இந்த நாட்களுக்குள்ள வந்து நீங்க இதற்கான விண்ணப்ப படிவத்தை எடுத்து நீங்க அதை நிரப்பி கொடுத்து கொள்ள முடியும். இதற்கான விண்ணப்ப படிவம் என்ன அப்படின்னு சொன்னா, இரண்டாம் கட்டத்துக்கு எந்த விண்ணப்ப படிவத்தை அறிமுகம் செய்திருந்தாங்களோ அதே விண்ணப்பத்தான் வந்துட்டு விண்ணப்ப படிவத்தை வந்து நீங்க எடுத்து நிரப்பி நீங்க கொடுத்து கொள்ள முடியும். இதற்கான விண்ணப்ப படிவத்தை நீங்க உங்களுடைய பிரதேச செயலகத்தினூடாகவும் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வீடியோக்கு கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்திருக்கிறேன், அதன் ஊடாகவும் நீங்க பெற்றுக்கொண்டு இந்த விண்ணப்பங்களை வந்து நீங்க சரியாக பூர்த்தி செய்ய வேண்டும். நீங்க பூர்த்தி செய்து கொடுக்கின்ற போது குறித்த அதிகாரி வந்து இது சரியாக வந்து பூர்த்தி செய்யப்பட்டிருக்குதா, நிரப்பப்பட்டிருக்குதான்றதையும் வந்து செக் பண்ணி கொள்ளுவாங்க. அவங்கள்ட்டையும் வந்து ஆலோசனை எடுத்து இது சரியா இருக்கான்றதை வந்து நீங்க திருப்பவும் செக் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்க சரியாக விண்ணப்பித்து அந்த விண்ணப்பங்களை வந்து கொடுக்கின்ற போது இன்னொரு முக்கியமான விஷயம், இதுலயுமே வந்துட்டு அந்த லாஸ்டா இருக்கக்கூடிய பகுதியை வந்து உங்கள்ட்ட தருவாங்க. இந்த விண்ணப்ப படிவத்தை நாங்க பெற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்தி அந்த குறித்த அதிகாரி நான் இதை இவர்கிட்ட இருந்து வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து உறுதிப்படுத்தி சைன் பண்ணி உங்களுக்கு அந்த ஒரு துண்டை தருவார். அதை வந்து நீங்க வந்து கவனமாக வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது இதுல முக்கியமாக விடக்கூடிய பிழைகள் என்ன அப்படின்னு சொன்னா, கடந்த காலத்துல வந்து விண்ணப்பம் செய்யும் போது நிறைய பேருக்கு தேசிய அடையாள அட்டை பிரச்சனை வந்து இருந்தது. அதை அப்படியான பிழைகளை வந்து இப்ப இதுலயுமே வந்து விடாதீங்க. இதுல ஒரு குறித்த ஒரு குறுகிய காலத்துலதான் வந்து ஒரு அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்குது. விண்ணப்பங்களை செய்யக்கூடியவங்க வந்து உங்களுடைய தேசிய அடையாள அட்டையை வந்து சரியாக பதிவு அதுல பதிஞ்சு கொள்ளுங்க. அடுத்தது வந்து இந்த இரட்டை பதிவு, அதாவது நீங்க இப்ப முதலாம் கட்டத்துல பதிஞ்சிருப்பீங்க, உங்களுக்கு கிடைச்சிருக்காது. நீங்க கணவர் பேர்ல வந்து விண்ணப்பம் செய்திருப்பீங்க. கணவர் பேர்ல செய்து அவருக்கு கிடைக்கல தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரண்டாம் கட்டத்துல வந்து நீங்க மனைவியோட பேர்ல விண்ணப்பம் செய்யலாம் தானே அப்படின்னு சொல்லிட்டு செய்யாதீங்க. ஒருவேளை அப்படி செய்தீங்க அப்படின்னு சொன்னா அது இரட்டை பதிவாக போய்விடும், உங்களுடைய இது வந்து நீக்கப்படும். அடுத்தது வந்து முதல் வந்து இப்ப கல்யாணம் கட்டுறதுக்கு முதலோ அல்லது வேற குடும்பத்துல இருந்தோ நீங்க வந்து ஒரு பதிவை செய்திருப்பீங்க, உங்களுடைய பேர்ல வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதே ஆள் வந்துட்டு இப்ப இங்க திருமணம் செய்ததுக்கு பிறகோ அல்லது மனைவியினோட பெயரோ அப்படில வந்து நீங்க விண்ணப்பம் செய்து இங்கேயும் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, ரெண்டு இடத்துலயுமே வந்துட்டு மாறி மாறி உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொன்னா ரெண்டு கொடுப்பனவுகளுமே வந்து நிறுத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்படியான விஷயங்கள்லாம் வந்து முதலாம் கட்டத்துல நிறையவே நடந்திருக்குது. அதனால இப்படியான தவறுகளை விடாம சரியான உண்மையான தகவல்களை வந்து நீங்க விண்ணப்பத்தின் போது நிரப்பிக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து இந்த மலையக மக்கள், அதாவது மலையக தோட்ட குடியிருப்புகள்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்துட்டு ஒரு விசேடமான தகவலும் இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து இந்த தொடர் குடியிருப்புகள்ல வாழ்றபடியாலும் அந்த நிறைய குடும்பங்கள் வந்து ஒரு சிறிய இடத்துல ஒரு வீட்டுல வந்து இருக்கிறபடியா ஒண்டா சமைச்சு அப்படி ஒண்டா இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாம் வந்துட்டு ஒரே குடும்பமாக வந்து அவங்க பதிஞ்சிருப்பாங்க, அப்படி கணக்குல எடுக்கப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அமைச்சரவை தீர்மானம் வழங்கியிருக்குது, அவங்கள தனித்தனி குடும்பங்களாக வந்து மீளவும் பதிவு செய்யறதுக்கு. அப்ப அவங்க வந்துட்டு ஒரே இப்ப ஒரு வீட்டுல வந்து நிறைய ரெண்டு குடும்பம் இருக்கீங்க அப்படின்னு சொன்னா அவங்க தனித்தனியாக நீங்க குடும்பமாகவே வந்து இனி வந்து நீங்க பதிவு செய்ய முடியும். முதல் வந்து இப்ப ஒண்டா கூடியிருந்து ஒண்டா சமைச்சு ஒண்டா இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் ஒரு குடும்பமாக கருதப்பட்டு அவங்க செய்திருப்பாங்க. இப்ப வந்து நீங்க அப்படி இல்லாம உங்களுடைய தனி குடும்பத்தை வந்து பதிவு செய்ய முடியும். இது வந்து மலையக தோட்ட குடியிருப்புல இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஒரு விசேடமான ஒரு தகவல். அடுத்தது வந்து இப்ப நீங்க இரண்டாம் கட்டத்துக்கு நீங்க பதிஞ்சிட்டீங்க. நான் இப்ப தோட்ட குடியிருப்புல இருக்கக்கூடியவங்களுக்கு தான் சொல்றேன். நீங்க இரண்டாம் கட்டத்துக்கு வந்து விண்ணப்பம் செய்துட்டீங்க. விண்ணப்பம் செய்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, இப்ப நான் முன்னர் சொன்னது போல இப்ப எல்லாரும் ஒரு வீட்டுல ரெண்டு குடும்பங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னா அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு குடும்பமாக நீங்க வந்து விண்ணப்பம் செய்திருந்தா கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கால அவகாசத்துக்குள்ள நீங்க புதுசா வந்து அந்த விண்ணப்பத்தை வந்து மாற்றிக்கொள்ள முடியும். நீங்க தனி குடும்பமாக நீங்க பதிஞ்சு கொள்ள முடியும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த தோட்ட குடியிருப்புல இருக்கக்கூடிய நபர்கள் வந்து விண்ணப்பதாரர்கள் வந்து ஏற்கனவே விண்ணப்பம் செய்து ஒரு குடும்பமாக 2-3 குடும்பம் ஒரு குடும்பமாக வந்து கணனி முறைமையில வந்து அப்டேட் செய்யப்பட்டிருந்தாலும் கூட அதை வந்து அகற்றி விட்டு புதுசாக வந்து விண்ணப்பம் செய்து கொள்ள முடியும் என்ற ஒரு விஷயத்தையுமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து தோட்ட குடியிருப்புகளுக்கு வந்து மட்டும்தான். அடுத்தது வந்து முன்னர் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஆனா இந்த கணனி முறைமையில வந்து அப்டேட் பண்ணப்படாத விண்ணப்பங்கள் இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் அதையுமே வந்துட்டு கூடிய விரைவில் வந்து இந்த கணனி முறைமையில வந்து அப்டேட் செய்ய சொல்லப்பட்டிருக்குது. இந்த டிசம்பர்ல வந்து இரண்டாம் கட்ட வேலைகளுக்கான வேலைப்பாடுகள் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அதாவது உங்களுடைய வீடுகளுக்கு பார்க்க வர விஷயங்களை வந்து ஸ்டார்ட் பண்ண போறபடியால இந்த december 2க்குள்ள வந்து இந்த விஷயங்களை எல்லாம் வந்து அவங்க பூர்த்தி செய்யும்படி சொல்லப்பட்டிருக்குது. இப்படியான விஷயங்கள் தான் வந்து இந்த இரண்டாம் கட்டம் முதலாம் கட்டம் ரெண்டுக்குமே விண்ணப்பம் செய்யாம இருக்கக்கூடியவங்களுக்கான விஷயங்களாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த விஷயங்களை வந்து கவனமாக தெரிந்து கொள்ளுங்க. தோட்ட குடியிருப்புகளுக்கு சொன்ன விஷயத்தை ஏனைய விண்ணப்பதாரர்கள் வந்து எங்களுக்கும் இப்படி பொருந்தும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைத்து விடக்கூடாது. ஏனையவங்க வந்து நீங்க முதலாம் கட்டம் இரண்டாம் கட்டம் ரெண்டுக்குமே வந்து விண்ணப்பிக்கவில்லை அப்படின்னு சொன்னா உங்கள்ட்ட QR இல்ல, QRO HS number எதுவுமே இல்லைண்டா மட்டும் வந்து நீங்க december 2ஆம் தேதிக்குள்ள வந்து உங்களுக்கு இந்த விண்ணப்பத்தை வந்து செய்து கொள்ள முடியும். இந்த அஸ்வெசும தொடர்பாக இன்னும் முக்கியமான 2 விஷயங்கள் இருக்குது. மிகவும் முக்கியமாக வந்து இந்த மனக்குறையினை சமர்ப்பிக்கும் விண்ணப்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விண்ணப்பம் வந்திருக்குது. அதை என்ன செய்ய வேண்டும், எப்படி எங்களுடைய அதிருப்தியை வந்து நாங்க தெரிவிக்க வேண்டும் என்ற விஷயங்கள் எல்லாம் வந்து விரிவாக அடுத்த காணொலியில நீங்க எதிர்பார்க்கலாம். தொடர்ந்தும் அஸ்வெசும தொடர்பான தகவலோடு சந்திப்போம். நன்றி.